என்னண்ணே?
உன்னுடைய முதல் எதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான்.
ஐயோ,
இனிமேல் எங்கள் தலைவர் உன்னை எதிர்க்கிறாரோ இல்லையோ, எங்களை போன்றவர்கள் உன்னை சும்மா விட மாட்டோம்.
அவ்வளவுதான் முடிஞ்சிச்சா? என்னடா இது நாம் தமிழர் கட்சிக்கு வந்த சோதனை. இதுக்கப்புறம் தலைவரே வேணாம் விடுங்கப்பா, தலைவரே இதுக்கப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சி எதிர்க்காதீங்கன்னு சொன்னாலும் அவர் சொல்ல போறது இல்லை. சொன்னாலும் திமுகவை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி நீ சொன்னாலும் இதுக்கப்புறம் நீ தான் எங்களுக்கு எதிரி. இது எங்களுக்கு எப்போ தெரியும், இப்ப கிடையாது. இது எங்களுக்கு ஆரம்பத்திலே நாங்கள் என்றைக்கு திமுகவை எதிர்த்தோமோ அன்னைக்கே தெரியும். திமுகவில் நேராக மோத முடியாது. வந்து மந்திரவாதி நேராக போய் சண்டை போட மாட்டார். மந்திரவாதி என்ன பண்ணுவார், குடிச்சாத்தான்லாம் வச்சுட்டு இருப்பாரு. ஏய் நீ போய் அவனை போய் குடி, அவனை தாக்கு, அவனை விமர்சனம் செய்ய. அதுதான் இப்ப இன்னைக்கு திமுக செய்யுது. திமுக வேற எதுவும் செய்யல. நீங்க திமுகவும் மந்திரவாதிகளும் ஒண்ணுதான். திமுக வந்து தான் கீழே வந்து நிறைய பொம்மை, சூனிய பொம்மைகள்லாம் வச்சுக்கிட்டு, தனக்கு கீழே குட்டிச்சாத்தனங்கள்லாம் வச்சுக்கிட்டு, போ இந்தா இந்த பக்கம் போ, நீ அவனை போய் கடி, இந்தா இந்த பக்கம் போ, இவனை போய் திட்டு, அவமானப்படுத்து, இவன் மீது விமர்சனம் செய்ய.